தவளைகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் தாவுன்னு சொன்ன உடனேயே அவருடைய வார்த்தைகளை கேட்ட அந்த தவளை தாவ பழகி இருந்திருக்கு. அப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மனுஷன் தவளையோட ஒரு காலை வெட்டி எடுத்துட்டு இப்போ தாவ சொல்லி இருந்திருக்காரு. அவருடைய சொல்லுக்கு ஏற்ற மாதிரி அந்த தவளையும் தாவ பழகிருக்கு. அந்த தவளையோட ரெண்டாவது காலையும் வெட்டி எடுத்துட்டு தாவ சொல்லியிருக்காரு. கொஞ்சம் வலியோட அந்த தவளையும் தாவ பழகிருக்கு. மூணாவது காலையும் வெட்டி எடுத்துட்டு தாவ சொல்லியிருந்திருக்காரு. ரொம்பவே வலியோட அந்த தவளை ஒரு காலை பயன்படுத்தி தாவ பழகிருக்கு. கடைசியாக அந்த தவளையோட நாலாவது காலையும் வெட்டி எடுத்துட்டு தாவ சொல்லியிருந்திருக்காரு. அந்த சமயத்தில் அந்த தவளைனால கொஞ்சம் கூட நகர முடியல. ரொம்பவே பரிதாபமாக படுத்துருச்சு. திரும்ப திரும்ப அந்த மனுஷன் அந்த தவளையை தாவ சொல்லி கத்திட்டே இருந்திருக்காரு. அந்த தவளைனால கொஞ்சம் கூட அசைய முடியலை. கடைசியாக அவருடைய ஆராய்ச்சி முடிவை எப்படி எழுதியிருக்காரு அப்படின்னா, தவளையோட 4 காலையும் வெட்டி எடுத்துட்டா தவளைக்கு காது கேட்கவே கேட்காது அப்படின்னு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, சில மனுஷங்களுடைய புரிதல்களும் அவருடைய வாழ்க்கையும் இப்படி தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன்.